50, 550, 50, 550, இறால் 1600.
பார்த்தீங்கன்னா இறால் வந்து 1600 ரூபா போகுது கிலோ இப்போ.
குடல் வந்து 2000 ரூபா போகுது.
ரைட் ரைட்டு,
மற்றது சவ்வெல்லாம் 500 ரூபா போகுது.
சரி சரி. இங்கே மாட்டுறச்சி விற்கிறேன் இல்லையா?
600 600 600 600 600. 3 கிலோ 320.
தனி இறைச்சி, அதாவது முள் இல்லாத 6000 ரூபா, முள்ளோட 4500 ரூபா. ஆட்டியல் வந்து பாருங்க, சுறா உண்டு, குடிச்சு கொண்டு பாருங்க, உயிர் சுறா ஒன்று இருக்கு. அட சின்ன ரைட் ரைட்டா. நண்டு ரைட்டு ரைட். இது முரலானே சூட வந்து 400 ரூபா. வணக்கம் எல்லாருக்கும். நாங்கள் இப்போ எங்கே நிற்க மாட்டா, யாழ்ப்பாணத்தில் யாழ் நகர மத்தியில் உள்ள பண்ணை மீன் சந்தையில் பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாணத்திலேயே வசதியோட உள்ள மீன் சந்தையில், அதாவது ஃபேன்கள் வசதியோட இந்த உள்ள மீன் சந்தையை சொல்லலாம். இன்றைய தினத்தில் வந்து யாழ்ப்பாணத்தில் மீன்கள் என்ன விலை போகுது, ஆட்டிறைச்சி அதில் விலையை தான் கேட்டு தெரிஞ்சில போகிறோம். வாங்கோ காணொலிக்குள்ள போகிறோம். பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாணத்தில் யாழ் நகர மத்தியில் உள்ள பண்ணை மீன் சந்தை இதான். பார்த்தீங்கன்னா நவீன முறையில் பார்த்தீங்கன்னா உள்ள எல்லாம் நல்ல வசதியோட ஃபேன் எல்லாம் போட்டு நவீன வசதியோட உள்ள சந்தைன்னு சொல்லலாம்.
3 கிலோ ஐயா, சுகந்தன் 3 கிலோ. 600 600 600 600 600 600 50 கிலோ 600 600 600 600 600 600 600.
இங்கே பார்த்தீங்கன்னா இங்கேயும் வந்து கூரை முறையில வந்து வியாபாரம் நடக்கிறது. கூரல் முறையில வியாபாரம் நடக்கிறது.
3 கிலோ 320. டான்சர் 600 600. இல்ல இல்ல, 600 600 610, 610, 610, 610, 20 20, 620, 20, 620, 20, 20, 30, 630, 30, 640, 40, 40, 640, 640, 640, அச்சாமி 640, 640.
இங்க வந்து கூரை முறையில வந்து வியாபாரம் நடந்து கொண்டிருக்குது. பார்த்தீங்கன்னா எல்லாமே இருக்கு, மீன், நண்டு, குட்டியோரா எல்லா மீனும் இருக்குது.
நூற்றி தமிழ்னா சொன்ன கழிவில்ல. 640 டாக்டர்ஸ்.
இது வந்து கிலோ வந்து 640 ரூபாய்க்கு கொடுத்துருக்கு கூரல் முறையில.
9 கிலோ 640 கைவில.
என்ன மீன் இது? செவ்வள மீன். செவ்வள மீன் இருக்குல்ல. சூடு.
படாவே. படாவே.
Jaffna Bala.
550, 50, 550, 50, 550, 50, 550, 50, 550, 550. எத்தனை கிலோ ஜெர்மனி? ஜெர்மனி போடு.
500.
550.
சூட வந்து 400 ரூபா.
என்ன 500. 500. எனக்கு 5 கிலோ.
அஞ்சு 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 போடு.
5 கிலோ என்ன போட? 5 கிலோ.
நண்டா.
5 கிலோ போட. கணக்கவா?
ஆ
5 கிலோ.
ஆனா இறால் எவ்வளோண்ணா?
4600.
பார்த்தீங்கன்னா இறால் வந்து 1600 ரூபா போகுது இப்போ.
ஆளே எடுப்பாங்க மீன். தம்பி உயிர் நல்ல வாரியத்தை.
ஒட்டி ஒரு எவ்வளோ? ஒட்டி ஒரு எவ்வளவு? 900. அப்படி இதில் பார்த்தீங்கன்னா நல்ல பெரிய வகை மீன் எல்லாமே இருக்குது. ஆனா இது கனாவலண்ணா
இது 1400.
இது வந்து அந்த கலங்கட்டி ராகுங்க என்ன பெரிய ராகு
1500.
என்ன எதனா இல்லை
2500.
அது சின்ன
இது பழங்கண்டிரூவா, அது 1500.
ரைட் ரைட்டா நண்டு
அது 2500 ரூபா, இது 1500.
ரைட்டு ரைட். இது முரலாண்ணே
முறையில் 1000.
1000. ஓகே. இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே வந்து மீன்கள் வந்து இருக்குது. பாருங்க, சுறா உண்டு துடிச்சு கொண்டு பாருங்க, உயிர் சுறா ஒன்று இருக்கு. என்ன இல்லைண்ணா இது? 1500. துடிச்சு கொண்டு உயிரோடு இருக்கு அப்படியே. இங்கால இறால். இது என்ன கலங்கட்டி இறால் இல்லை என்ன பெருசு என்ன இது? கலங்கட்டி இறால் என்ன? கலங்கட்டி இறால் இருக்கு. என்ன கலங்கட்டி இறால்? இதுதான் யாழ்ப்பாணத்துக்கு மெயின் டவுன், யாழ்ப்பாணம் நகருக்கு உள்ள பண்ணை மீன் சந்தை. இங்கே பார்த்தீங்கன்னா அப்படியே தொடர்ந்து நிறைய ஆட்டிறைச்சி கடைகள் இருக்குது. இப்போ ஆட்டிறைச்சி என்ன விலைன்னு சொல்லி வேண்டா பார்ப்போம் வாங்க. ஆட்டிறைச்சி பார்த்தீங்கன்னா தனி இறைச்சி, அதாவது முள் இல்லாத 6000 ரூபா, முள்ளோட 4500 ரூபா. ஆட்டியல் வந்து 6000 ரூபா, கொழுப்பு 3500 ரூபா, குடல் வந்து 2000 ரூபா. இப்படி வந்து ஒரு விலையும் போட்டிருக்கு பாருங்க. மூளை 200 ரூபா, இப்படி ஒரு விலையும் போட்டிருக்கு. வணக்கம் ஐயா.
வணக்கம், சொல்லுங்கள்.
இப்போ ஆட்டிறைச்சி போவீங்க யாழ்ப்பாணத்தில்?
ஆட்டிறைச்சி இப்போ 6000 ரூபா போகுது, மற்றது 4500 ரூபா போகுது.
முள்ளோட வந்து முள் இல்லாமல்
4500 ரூபா. குடல் வந்து 2000 ரூபா போகுது.
ரைட் ரைட்டு
மற்றது ஸ்டவ்வெல்லாம் 500 ரூபா போகுது.
சரி சரி. இங்கே மாட்டிறைச்சி விற்கிறேன் இல்லையா?
மாட்டிறைச்சி விற்கிறது ஆடு மட்டும்தான்.
ரைட்டு. ஐயா என் பேர் என்ன?
பேர் அசீஸ் பேர்.
ரைட். எவ்வளோ வியாபாரம் செய்றீங்க ஆட்டிறைச்சி வியாபாரம்?
2 வருஷமாக செய்யுது.
ரெண்டு தான். சரி ஓகே அண்ணா.
2 வருஷம்.
சரி அண்ணா. ஆனால் எங்கே இந்த காரி வாரீங்க? இது எங்கே இந்த வார காரி? நயினாதீவு. நைனாதிலேருந்து மீன் வந்து இறங்கி கொண்டு பண்ணை மீன் சந்தைக்கு. இப்படி வந்து பல்வேறு இடங்களில் வந்து இப்போ யாழ் நகரப்பகுதியில் இருக்கக்கூடிய மீன்களை வந்து இங்கே கிடைச்சிட்டு இருக்கு.
பார்த்தீங்களா கொஞ்சமாக மரக்கறியல் பழங்கள் எல்லாம் ஒரு சின்ன கடை ஒரு டையாக விற்று கொண்டிருக்கு. முருங்கை வந்து கிலோ 1000 ரூபாய். இந்த முருங்கை வந்து விலை குறையல. இதை பாருங்க, யாழ்ப்பாணத்தில் ஸ்பெஷல் நொங்கி இருக்கு. இங்கே வந்து கருவேப்பிலை எல்லாம் பண்ணுறாங்க.